Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் என்னோட வீடியோவை ரொம்ப மிஸ் பண்றதா சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு வார காலத்துக்குள்ளர நான் பயனுள்ள வீடியோஸ் பழையபடி போடலான் இருக்கேன். நான் லாங் ஆப்சண்டா இருந்ததுக்கு காரணம் பொண்ணுடைய கல்யாணம் மட்டும் இல்ல, சமீபத்துல எனக்கு நடந்த ஒரு ஆப்ரேஷனும் காரணம். ஸோ அந்த ஆப்ரேஷன் பண்ணி 3-4 நாள்ல எனக்கு வந்து சிக்கன் குனியா ஃபீவர் வேற வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்ப கூட கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு, பட் ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிட்டேன். ஸோ அந்த ஆப்ரேஷன் என்னன்னா பித்தப்பை ஸ்டோன் ஆப்ரேஷன். ஸோ அதை பத்திய ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இது. அந்த மாதிரி ஸ்டோன் வந்து கஷ்டப்படுறவங்க சில பேர் வந்து குணமாயிரும் அப்படிலாம் பாத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டோன் இருந்தது அதுக்கு என்ன அறிகுறி, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். இது எப்ப நடந்தது அப்படின்னா, எங்க பொண்ணுக்கு மேரேஜ் ஆகறதுக்கு ஒரு 10 டேஸ் இருக்கும்போது ஆபரேஷன் நடந்துச்சு. லேப்ரோஸ்கோப்ல தான் ஆபரேஷன் பண்ணாங்க. ஒரு தேர்ட் டே அல்லது ஃபோர்த் டே ரிவ்யூக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஒரு இடத்துல ரொம்ப கொசு அதிகமா இருந்தது. அந்த இடத்துல காரை நிறுத்தி வச்சுட்டு ஒரு சின்ன ஷாப்பிங்காக ஹஸ்பண்ட் மட்டும் இறங்கி போனாங்க. நான் கார்ல வெயிட் பண்ணேன். அந்த கொசு கட்சி தான் வந்திருக்கும் நான் எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுல வந்து சேஃபா இருக்கும், பட் வெளியே போகும்போது கார் விண்டோ வழியா கொசு நிறைய உள்ள வந்துருச்சு. ஆபரேஷன் பண்ணியிருந்ததுனால என்னால காரை விட்டு இறங்கவும் முடியல. கொசுக்கள்கிட்ட மட்டும் ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு நான் லைஃப்லயே தெரிஞ்சுக்கிட்ட நாள் அது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பித்தப்பை கல் அப்படின்னா எல்லாருமே அதை வந்து கிட்னி ஸ்டோனோட ரிலேட் பண்ணி தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. கிட்னி கல் வேற, பித்தப்பை கல் வேற. கிட்னி ஸ்டோன் வந்து நம்ம நிறைய ஃப்ளூயிடு இன்னும் நிறைய வந்து நாட்டு மருந்தெல்லாம் எடுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா யூரின் வழியா வெளியே வரக்கு சான்ஸ் இருக்கு, கரையறக்கும் சான்ஸ் இருக்கு. ஆனா பித்தப்பையில கல் வந்துருச்சுன்னா, ஒன்ஸ் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அது போகவே போகாது. சைஸ் மேபி இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகலாம், அவ்வளவுதான். மத்தபடி அது வந்து நேச்சுரலா கியூர் ஆகறதுக்கு நிறைய நானும் பண்ணி பார்த்தேன். ஆப்பிள் சிடர் வினிகர் அது இதுன்னு என்னென்னமோ வந்து சொல்றாங்க. பட் பித்தப்பை கல் ஏன் வருது, வந்துட்டா அதுக்கு என்ன கியூர், எப்படி கியூர் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் நான் இப்போ வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஆக்சுவலா பித்தப்பை அப்படிங்கிறது சின்னதா ஒரு வாதாம் கொட்டை அளவுக்கு ஒரு இவ்வளவு பெருசான ஒரு பேக். பித்தப்பை அப்படின்னா உடனே அதுதான் பித்த நீர் சுரக்குதுன்னு நாம நினைச்சுக்கிறோம். ஆனா அது பித்த நீர் சுரக்கிறது அல்ல. பித்த நீர் அப்படிங்கிறது நம்ம சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆகிறதுக்கான ஒரு என்சைம். அதை வந்து சுரக்கக்கூடியது கல்லீரல். கல்லீரல்ல இருந்து டைரக்டா வயிற்றுக்குள்ள வந்து உணவை செரிமானம் பண்ணாம இந்த பித்தப்பை என்ன பண்ணுதுன்னா அதை அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணிக்குது, ஒரு ஸ்டோரேஜ் பேக் மாதிரி. கல்லீரல் சுரக்கிற பித்த நீரை இது ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படுறப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஹெவி ஃபுட் எல்லாம் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் பண்ணிட்டே இருக்கும். பித்தப்பை ஸ்டோன் வர்றதுக்கு முக்கியமா 2 காரணம் சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமன் இருக்கிறவங்க இந்த ஸ்டோன் வந்து ஈஸியா அவங்களுக்கு வந்துரும். இன்னொரு காரணம் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபாஸ்டா வெயிட் லாஸ் ஆகறதுக்கு ட்ரை பண்ணாலும் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ரொம்ப ப்ரூவன் ஃபேக்ட்னு சொல்ல முடியாது, பட் இது வந்து ஒரு பாசிபிலிட்டி, அவ்வளவுதான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்தே எனக்கு இருந்துட்டு இருக்கு. பட் இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஸ்டோனை மட்டும் தனியா ரிமூவ் பண்ண முடியாது. பித்தப்பையை பொறுத்த வரைக்கும் பித்தப்பையோட சேர்த்து தான் ரிமூவ் பண்ணணும். பட் கிட்னி ஸ்டோனா இருந்ததுன்னா ஸ்டோனை மட்டும் ரிமூவ் பண்ணுவாங்க. ரெண்டையும் நம்ம வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது, என்டையர்லி டிஃப்ரெண்ட் ரெண்டுமே. எனக்கு 3 வருஷமா இந்த கல் இருக்கு. கல் இருந்தது எனக்கு தெரியவே தெரியாது. ஒரு டைம் வந்து நம்ம ஃபுல் பாடி செக்அப் பண்ணும்போது அப்டாமினல் ஸ்கேன் பண்ணும்போது சொன்னாங்க. அப்போ வந்து 9 mm கல் இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்னாங்க தொந்தரவு இல்லைன்னா விட்டுறலாம் அப்படின்னாங்க. ஏன்னா மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பாதி பேருக்காவது டெஸ்ட் பண்ணி பார்த்தா குட்டியா ஏதாவது கல் இருக்குமா அந்த இடத்துல. ஆனா அது பிரச்சனை வராத பட்சத்துல பிரச்சனை இல்ல, பிரச்சனை பண்ணுச்சு அப்படின்னா தான் நம்ம சர்ஜரி பண்ணும், அதனால அப்படியே விட்டுருங்கன்னு சொல்லிட்டாங்க. சோ 3 இயர்ஸா நான் அப்படியே விட்டுட்டேன். ஆனா எனக்கு வந்து 2 இயர்ஸாவே ப்ராப்ளம் வரும். எப்படி ப்ராப்ளம் வரும்னா, எப்பெல்லாம் ஹெவி டயட் எடுக்கிறனோ, எப்பெல்லாம் கசாமுசான்னு சாப்பிட்றனோ அப்பெல்லாம் வந்து மிட் நைட் பெயின் வரும். இந்த பித்தப்பை கல்வலிக்கு என்ன அறிகுறி அப்படின்னு கேட்டீங்கன்னா, வலி வந்து ரைட் சைட் ஸ்டார்ட் ஆகும். அப்டமன்ல, நடு அப்டமன்ல மேல் கொஞ்சம் மேல் பகுதியில ரைட் சைட் ஸ்டார்ட் ஆகி அப்படியே முதுகு ஃபுல்லா வலிக்கும், சுத்தி பரவலா வலிக்கும். அந்த வலி மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நைட்டு தான் வரும். அதுவும் எனக்கு வந்து மிட் நைட்டு தான் வரும். மிட் நைட் ஒரு 12 மணி 2 மணி இப்படிதான் பெயின் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப வந்து சிவியர் ஆகும். இந்த பெயின் குறையணும் அப்படின்னா உட்கார்ந்து இருந்தா கொஞ்சம் நேரத்துல குறையும். பட் ஆனா வந்து நிறைய டைம் மிட் நைட்ல போய் நான் ஹாஸ்பிட்டல்ல ஊசி போட்டு வந்திருக்கேன். இப்போ ஊசி போட்டோம்னா சப்சைட் ஆகும், மறுபடியும் வந்து ஒரு 3 மாசம் 6 மாசத்துக்கு வரவே வராது. ஸோ இயர்லி பாத்தீங்கன்னா ஒரு 3 டைம் 4 டைம் தான் பெயின் வரும். அந்த 3 டைம் 4 டைம் பெயின் வரும்போது நம்ம பேர் பண்ணிக்கலாம், இன்னும் ஒரு டைம் தானே வருது அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் பண்றதுக்கு பயந்துட்டே நான் ஆபரேஷன் பண்ணாம இருந்தேன். பொதுவா அந்த பயம் எல்லாருக்கும் இருக்கும். சோ இது ஆபரேஷன் பண்ணா நம்ம வந்து படுத்து கிடக்கணும், எல்லாம் பண்ணணும், வீட்டுல யாரெல்லாம் பாப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு தான் பொதுவா லேடிஸ் வந்து அவங்க உடம்ப அவங்க பாத்துக்கிறதே இல்லை. அப்படிதான் நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பெயின் வந்து நல்லாயி பெயின் வந்து நல்லாயி இப்போ பொண்ணுக்கு மேரேஜ் அப்படி ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 2 டைம்ஸ் பெயின் வந்துச்சு. அதுவும் வந்து எப்ப பெயின் வரும் அப்படின்னா அந்த கல் முன்னால வந்து பிளாக் பண்ண மாதிரி நிக்கும் போது பெயின் வருமா, அப்புறம் கொஞ்சம் நகர்ந்ததுன்னா பெயின் குறைஞ்சிரும். இப்படிதான் நடந்திருக்கு. சோ 10 டேஸ் இருக்கும் போது நாங்க வலி வந்துருச்சுன்னு சொல்லி நாங்க போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, கொஞ்சம் ஷாக்கிங்கா தான் இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்லு வந்து கால் பிளாடரோட ஓப்பனிங் கிட்ட இருக்கு. ஓப்பனிங் கிட்ட இருக்கிற கல்லு அந்த டியூபுக்குள்ள விழுந்துருச்சு அப்படின்னா டபுளா நம்ம ஆபரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்னு எண்டோஸ்கோபி வழியா வாய் வழியா விட்டு ஒரு ஆபரேஷன் பண்ணும், அந்த கல்லை சக் பண்ணி எடுக்கணும். இன்னொரு ஆபரேஷன் அந்த கால் பிளாடரை லேப்ரோஸ்கோபி மூலமா கட் பண்ணி எடுக்கணும். சோ டபுள் ஆபரேஷன் பண்ணும், டபுள் செலவு எல்லாமே ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம். ஏன்னா அந்த ஸ்கேன்ல தெரியுது ஓப்பனிங் கிட்டேயே கல் இருக்கு அப்படிங்கிறப்ப டக்குன்னு வெளியே விழுந்துருச்சுன்னா காம்ப்ளிகேட்டடா ஆயிரும்.
அது மட்டும் இல்ல, இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வந்துச்சுன்னா பாங்க்ரியாடைட்டிஸ் வர்றக்கும் இது ஒரு காரணமா இருக்கும். ஸோ பாங்க்ரியாடைட்டிஸ் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து சர்க்கரை லெவலும் தாறுமாறா இருக்கும். பாங்க்ரியாஸ்குள்ள கல்லு போயிடுச்சுன்னா நம்ம சுகர் லெவலை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதுதான் வந்து சுகருக்கு எதிரான ஒரு இதை சுரக்கக்கூடியதா இருக்கு. இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ்க்கு ரிஸ்க் எடுக்க நாங்க விரும்பல. ஸோ பண்ணிட்டோம் சர்ஜரி. இந்த பித்தப்பைய வந்து ரிமூவ் பண்றதுனால நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வரப்போறது இல்ல, பெருசாலாம் எதுவும் பாதிக்காது, பித்தப்பைங்கிறது ஒரு ஸ்டோரேஜ் ஆர்கன் தான் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொன்னாரு. சோ இந்த ஆர்கன் இல்லைனாலும் டைரக்டா அந்த பித்த நீர் வந்து ஸ்டோர் ஆகாமலே வயிற்றுக்கு வந்துரும், ஜீரணம் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்கா ரெகுலேட் ஆயிரும் அப்படின்னு சொன்னாரு. இந்த பித்தப்பைங்கிறது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அப்பெண்டிக்ஸ், நம்ம குடல்வால்னு சொல்லுவோம். அதை ரிமூவ் பண்றதுனால நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்டும் வரப்போறது இல்ல. அதனால நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணிடுறோம் வரும்போது, பிரச்சனைன்னு வரும்போது. அது மாதிரிதான் இந்த பித்தப்பை அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் என்னோட அனுபவங்கள் எப்படிங்கிறத நான் ஷேர் பண்றேன், தேவைப்படுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ டாக்டர் அப்படி சொல்லும் போது சரி லேப்ரோஸ்கோப்ல தானே பண்ண போறோம், பண்ணா ஒரு 2 டேஸ்லயே ரெக்கவர் ஆயிரலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நாங்க வந்து பண்ணிக்கிற முடிவு எடுத்தோம். சர்ஜரி பண்ணிட்டு லேப்ரோஸ்கோப்ல தான் பண்ணாங்க. ஜஸ்ட் அது எனக்கு வந்து ஒண்ணுமே தெரியல. முதுகுல ஊசி போட்டு தான் பண்ணாங்க. எல்லாரும் வலிக்கும் வலிக்கும் நாங்க, அப்படிலாம் எதுவுமே பெயினே இல்ல. நான் ரொம்ப போல்டா சர்ஜரி பண்ற வரைக்கும் ரொம்ப கான்பிடென்டா தான் இருந்தேன். சர்ஜரி பண்ணிட்டு வந்து 1 ஹவர்லயே ரெக்கவர் ஆகி அதுக்கப்புறம் 1 ஹவர்லயே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு நைட்டே ஒரே அடம் பிடிச்சு நான் பாத்ரூம்க்கு நடந்துதான் போவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சு அன்னைக்கு நைட்டே யூரின் கத்தீட்டர்லாம் ரிமூவ் பண்ண சொல்லிட்டு எந்திரிச்சு நடந்துதான் பாத்ரூம் போனேன். சோ அடுத்த நாள் காலையிலேயே டாக்டர் எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாரு. வீட்டுல போய் ஒரு 2 டேஸ் மட்டும் ரெஸ்ட் இருங்கன்னு சொல்லிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சர்ஜரி பண்ண மாதிரியே ஒரு ஃபீல் இல்ல, இவ்வளோ ஹேல் அண்ட் ஹெல்த்தியா இருக்குமே. பெயின் இருந்தது, பெயினுக்கு டேப்லெட் கொடுத்துருந்தாங்க. அது பேரபிளா தான் இருந்தது, ரொம்ப கம்மியா தான் இருந்தது. ஸோ பெயினும் வந்து நமக்கு கம்மியா தான் இருக்கு. ஆப்ரேஷன்ங்கிறது இவ்வளோ ஒரு இதா எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ ஆப்ரேஷன் தியேட்டர் அந்த சுச்சுவேஷன் எல்லாமே சரி இதுவும் நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் போல அப்படின்னு நினைச்சிட்டு நான் அதையும் கூட ரசிச்சு தான் நான் வந்து பண்ணினேன். அதுல கூட எனக்கு பெரிய சிரமம் எதுவுமே தெரியல. பட் 3வது நாள் 4வது நாள் ரிவ்யூக்கு போகும்போது சிக்கன் குனியா ஃபீவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். கிட்டத்தட்ட 2 நாள் பெட் ரிடன். ஈவன் வந்து என்னால பாத்ரூம் கூட போக முடியல, எல்லாமே பெட்ல தான் ஒரு 2 நாள். அம்மா, சர்வன்ட், பொண்ணு எல்லாரும் அந்த நேரத்துல பாத்துக்கிட்டாங்க. அதுல ரெக்கவர் ஆகி வந்தாலும் கூட உங்களுக்கே தெரியும் சிக்கன் குனியா வந்தவங்களுடைய அனுபவங்கள் சொல்லியிருப்பாங்க. இன்னுமே வந்து பெயின் ஓவரா தான் இருக்கு. திடீர்னு 2 நாளைக்கு ரொம்ப பெயின் இருக்கும். பெயின் கில்லர் அதிகமா சாப்பிடக்கூடாது அப்படிங்கறதுனால நான் அதிகமா சாப்பிடறது இல்ல. ரொம்ப தாங்க முடியல பெயின் கில்லர் சாப்பிட்டா ஒரு 2 நாளைக்கு எனக்கு நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் திரும்பவும் பெயின் வருது. ஸோ இது சீக்கிரமா கியூர் ஆயிரும் நம்புறேன். பட் இந்த சர்ஜரிக்கு அப்புறம் எனக்கு எப்படி இருந்தது ஆஃப்டர் மாத்? சில பேர் சொல்லுவாங்க சர்ஜரி பண்ணா ஜீரணம் ஆகாது அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு என்னுடைய சொந்த அனுபவம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறம் ஒரு 1 வீக் வந்து சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே மோஷன் போச்சு. சாப்பிட்ட உடனே, அதாவது ஒரு நாளைக்கு 5 தடவை 4 தடவை அப்படி வந்து கொஞ்சம் வயித்தை கலக்கி கலக்கி போச்சு. அந்த 1 வீக் கழிச்சு பாத்தீங்கன்னா அவங்க 1 வீக் மட்டும் தான் டாக்டர் வந்து நான்வெஜ் சாப்பிட வேண்டாம், மத்ததெல்லாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. லைட்டா சாப்பிட சொன்னாரு. 1 வீக்கு அப்புறம் நான் நான்வெஜ்ஜும் சேர்த்துட்டேன், எல்லாமே சேர்த்துட்டேன். டாக்டர் வந்து ஃபைன், ஒன்னும் ரெஸ்ட் தேவையில்லை, நீங்க என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ட்டாரு. 1 வீக்குக்கு அப்புறம் ஆக்டிவிட்டிஸ்லயும் ரெஸ்ட் தேவையில்லை, அதே போல ஃபுட்லயும் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் இல்லை, டேப்லெட்டும் தேவையில்லை அப்படின்ட்டாரு. அந்த டைம்ல தான் எனக்கு ஃபீவர் வந்து லேசா ஸ்டார்ட் ஆகி டாக்டர் கிட்ட போனோம். அதுக்கப்புறம் தான் ரொம்ப சிவியரா வந்துச்சு. ஸோ 105 105னு 2 நாள் பயங்கரமா ஃபீவர் கொதிச்சுது. ஃபீவர் கூட தாங்கிக்கலாம், அதுக்கப்புறம் வலி தான் தாங்க முடியல. ரெண்டும் ஒன்னா வந்ததுனாலதான் இங்க வீடியோஸும் போட முடியல, எதுவும் பண்ண முடியல, உங்கள்ட்ட அப்டேட் பண்ண முடியல. பட் ஹாப்பியான ஒரு நிகழ்வை பத்தி நம்ம அப்டேட் பண்ணும்போது ஒரு நமக்கு வந்து சேட்னஸ் ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லவே இல்லை இங்க. இருந்தாலும் நீங்க ஏன் வீடியோ போடல நிறைய பேர் கமெண்ட்ல, இமெயில்ல அப்படி இப்படி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால ஒன்ஸ் இன் ஆல் இது ஒரு எஜுகேட்டிவ் வீடியோ மாதிரி தான். இந்த ஆப்ரேஷன் பண்ணணும்னா கண்டிப்பா பண்ணிக்கிங்க, டிலே பண்ணிட்டே இருக்கிறத விட சரியான நேரத்துல பண்ணிக்கிங்க. இல்லைன்னா ஒரு முக்கியமான தருணத்துல வலி வந்து நம்மளை போட்டு உயிரெடுத்துரும். அப்படிதான் நான் வந்து அனுபவிச்சேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் இருக்கு. இது இந்த பித்தப்பையை பொறுத்த வரைக்கும் கல்லு வந்துருச்சுன்னா கியூரே ஆகாது. நீங்க பாருங்க பேக்ரவுண்ட்ல அதுதான் வந்து என்னுடைய இதுல இருந்து எடுத்த வந்து பித்தப்பையும் கல்லும் டாக்டர் போட்டோ எடுத்துக்க சொன்னதுனால அம்மா எடுத்து வச்சிருக்காங்க. பெரிய கல் வந்து 13 mm இருந்திருக்கு. ஏன்னா நான் 3 இயர்ஸ் முன்னாடி பார்த்தப்போ 9 mm இருந்தது. இப்ப 13 mm மட்டும் இல்ல, 7-8 கல் அவங்க எடுத்து கொடுத்துருக்காங்க. இன்னும் குட்டி குட்டியா நிறைய இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெரிய கல்லை விட ரொம்ப குட்டி கல் இருந்ததுன்னா பெரிய கல்லு எல்லாம் கலந்து இருக்கும் போது அது டக்குன்னு வெளியே வந்து விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னார். கொஞ்சம் பயமா தான் இருந்தது. ஸோ சர்ஜரி பண்ணுனா ரொம்ப சிம்பிள், ஆனா கொஞ்சம் செலவாகும். லேப்ரோஸ்கோப் அப்படின்னு எடுத்துட்டாலே ஒரு 40,000 இல்லாம பண்ண முடியாது. அந்த மாதிரி இன்சூரன்ஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபைன், கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இதுவே வந்து டபுளா எண்டோஸ்கோப் வழியா பண்ற மாதிரி இருந்தா அப்படியே டபுள் ஆகும் செலவு அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு மேரேஜ் நேரத்துல இது ஒரு கஷ்டமான ஒரு நிகழ்வு தான். இருந்தாலும் அது சீக்கிரமா ரெக்கவர் ஆயிரும்னு நினைச்சு சிக்கன் குனியா வர வந்து நான் மேரேஜுக்கு வருவேனே நினைக்கவே இல்லை. உண்மையிலேயே எனக்கு வந்து மேரேஜுக்கு 2 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டெப் வைக்க முடியல என்னால, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தது. அப்புறம் ஹாட் வாட்டர்ல ஒத்தடம் கொடுத்து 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 அந்த பெயினை ரெடியூஸ் பண்ணி நிறைய டேப்லெட்ஸ், ஆன்டி இன்ஃபிளமேட்டரி டேப்லெட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணாங்க டாக்டர்ஸ். அதையெல்லாம் எடுத்து ஓரளவுக்கு நான் ரெக்கவர் ஆகி மேரேஜ் அன்னைக்கு மெதுவா நடக்கிற அளவுக்கு வந்துட்டேன். நான் மேரேஜுக்கு வந்து கலந்துக்கிட்டேன் சந்தோஷமா. மற்றபடி என்னால மேரேஜ் அன்னைக்கு என்னுடைய ஓன் பிசினஸ்ல ஓடி ஆடி அந்த மாதிரி எதுவுமே செய்ய முடியல. இருந்தாலும் சந்தோஷமா கலந்துக்க முடிஞ்சுது, ஓரளவுக்கு நடக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ரெக்கவர் ஆனதே பெரிய விஷயம். ஃபேமிலியில எல்லாருமே கவலைப்பட்டுட்டாங்க. பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்கன்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்காங்க, எல்லாரும் ஹாப்பியா இருக்கிறோம். இப்ப வந்து எந்த பிரச்சனையும் இல்ல, கொஞ்சம் பெயின் மட்டும் இருக்கு, அது யூஸ்வலா இருக்கும், சப்சைட் ஆயிரும். சோ இந்த சர்ஜரி பத்தி உங்களுக்கு தகவல் தெரிவிக்கணும் அப்படிங்கறக்காக தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். எனக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கிங்க. பட் சீக்கிரமாவே நான் வந்து நார்மலா வீடியோஸ் நிறைய ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். எடிட் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லாம இருந்தது. இன்னும் ஒரு 1 வீக்குக்குள்ளேயே நான் எல்லா வீடியோவும் கரெக்ட் பண்ணி எல்லாமே பண்ணி ரொம்ப சீக்கிரம் நார்மல் வீடியோஸ்க்கு வந்துருவேன். நிறைய பயனுள்ள தகவல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். பண்ண உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய அன்பான விசாரிப்புகள் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணேன். ரொம்ப இப்பதான் ஹாப்பியா இருக்கு, ஓரளவுக்கு தேறி இந்த அளவுக்கு வீடியோ போடுறேன்னு. ஸோ வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு www.askjhansi.com பாருங்கள்.